எதும் <laughs> அடக்காத டோ ஸ்டைலல ரிதம் வந்து பாதி அவங்க லைஃப் எல்லாம் அதுல சொந்தமா அப்புறம் என்ன காரணம் அப்புறம் போன்ல கேட்டு சொல்லாதீங்க அதுல அனைவருக்கும் வணக்கம் இப்போ இந்த கட்ஸ் படம் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்திருக்கோம் ரொம்ப நல்லா இருக்குது தம்பி வந்து ரங்கராஜ் அவர் தான் வந்து தயாரிப்பு இயக்கம் ஹீரோவும் அவர் தான் நடிச்சிருக்காரு புதுமுகம் நடிச்ச மாதிரி இல்லை ரொம்ப நல்லா பழக்கப்பட்ட ஒருத்தர் நடித்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா அவருடைய நடிப்பு அந்த ஃபைட்டிங் சீன்ஸ் அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது கொஞ்சம் முன்ன பின்ன அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ் அப்படி இப்படி போறதுனால கொஞ்சம் எதாவது கன்ஃபியூஷன் ஆச்சா என்னன்னு தெரியல ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் இன்னொரு விஷயம் நான் தம்பிக்கிட்ட அப்பவே சொன்னேன் நான் ராஜேந்தர் சார் மாதிரி ராஜேந்தர் சார் எந்த லேடிஸையும் தொடவே மாட்டார் தள்ளி நின்று தான் பேசுவார் என்னோ எப்படிப்பட்ட சீனாக இருந்தாலும் சரி அதே மாதிரி தம்பி வந்து ரொம்ப கண்ணியமாக எந்த லேடி ஆர்டிஸ்ட்டையும் வந்து அந்த அளவுக்கு வைஃப் கேரக்டரா இருந்தா கூட வந்து அந்த அளவுக்கு இல்லாம ரொம்ப நல்லா கண்ணியமான முறையில ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாரு இதை நடிச்ச அத்தனை கலைஞர்களுமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க முக்கியமான விஷயம் வந்து அவங்கவுங்களே வந்து டப்பிங் பேசுனது வந்து பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா மலையாளம் பேசுறவங்களா இருக்கட்டும் அந்த ஹிந்தி அந்த கடைசியாக ஒருத்தர் வில்லன் வராரு அவரு கூட ஒரு ஹிந்தின்னு நினைக்கிறேன் அவரு இல்லையா அவரும் வந்து அந்த அந்த பாஷையில் ஏன்னா அந்த கேரக்டர் இல்லைன்னா நம்ம எப்போவுமே வந்து வில்லன்னா உண்மையிலேயே ஒரு பேஸ் வாய்ஸில் ஒரு வில்லனை ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் போட்டுருவாங்க பட் அதெல்லாம் இல்லாமல் அந்தந்த நேச்சுரலான அவங்கவுங்க வாய்ஸ் போட்டது ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது மற்றபடி இந்த படம் வந்து தேதி ரிலீஸ் ஆகுது இதெல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து எப்பவுமே நீங்கள் வந்து ஆதரவு கொடுப்பீங்க எப்படி வந்து எல்லாம் வாழ வைக்கும் சென்னை மாதிரி நிச்சயமா வந்து புதுமுக புதுமுகங்களுக்கு நிறைய வ வரவேற்பு எல்லாம் தான் கொடுப்பீங்க ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே ஒருத்தரை வந்து உயர்த்துறதும் கீழே போடுறதும் அதனால் இந்த தம்பியை வந்து நல்லா எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அவருக்கு வந்து ஒரு ஃப்யூச்சரை கொடுக்கணும்னு உங்கள் எல்லோரையும் நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் அத்தனை பேரும் இங்கே வந்து இதை பார்த்ததே ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிச்சயம் உங்களோட ஆதரவு இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நிச்சயமா இருக்குன்ற நம்பிக்கை இருக்கு இதுல இன்னும் தெரிஞ்ச முகங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி கணேஷ் சார் நடிச்சிருந்தாரு அப்புறம் தீனா சார் நடிச்சிருந்தாங்க மற்ற எல்லாருமே வந்து பிர்லா போஸ் நடிச்சிருந்தாரு மற்ற எல்லாமே வந்து கொஞ்சம் புதுமுகங்கள் தான் பட் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு உண்டான கதாபாத்திரத்தை அவங்கவுங்க அழகாக பண்ணியிருந்தாங்க ரொம்ப நேர்த்தியாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது இதில் நான் தம்பிக்கு அம்மாவா நடிச்சிருக்கேன் ஸோ எனக்கு வந்து நான் நடித்தது வரைக்கும் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மற்றபடி நீங்கள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு உங்கள் எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நன்றி கொஞ்சம் சைலன்ஸ் சார் சைலன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது ஓகே எல்லோருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வந்து வில்லாவோஸ் தெரிஞ்சுருக்கோம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் கட்ஸ் டிட் டைரக்ட் பை வங்கராஜன் உண்மையாவே இந்த நிலைமையில எங்களுடைய டைரக்டர் அண்ட் இயக்குனர் உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப நல்ல மனிதர் கிட்டத்தட்ட படம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷப்பட்ட உண்மையாவே அவருடைய முதல் முயற்சி முதல் முயற்சியிலே வந்து இந்த அளவு ஒரு படத்தை வந்து எழுதி இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி நடிச்சு இந்த ஒரு இடம் வந்திருக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாருன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் சார் கூட ராம்ல இருந்து நான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நானும் ஒரு பிப்டீன் இயர்ஸ் கழிச்சு படம் பண்ணலான்னு ட்ரை பண்ணி ஏன்னா அதனுடைய பேர்டன் அதனுடைய சுமை வந்து ரொம்ப பெருசுன்னு நான் பேக் ஆயிட்டேன் பட்டு என் இடத்துல ரங்கராஜன் சார் வச்சு பார்க்கும்போது உண்மையாவே அவர் வந்து வின் பண்ணிட்டாரு வாழ்த்துக்கள் சார் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுல ஸ்ருதி நாராயண் அண்டு ரங்கராஜன் சாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் இருக்கு அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட்டே இருக்கு அவங்க ஸ்ருதி நாராயணோட பர்ஃபார்ம் ரொம்ப நல்லா இருந்தது சார் டப்பிங் அவங்க தான் பண்ணாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம் அந்த நினைக்கிறேன் அப்புறம் நான்சி அண்ட் இன்னொரு போலீஸ் கேரக்டர் அந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கு அப்புறம் அந்த குழந்தை மேமோட பர்ஃபார்மன்ஸ் நானும் அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்புறம் ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு குறை இருந்தது டெல்லி கணேஷ் சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ணதே இல்லை அதுல வந்து எனக்கு இந்த இந்த படத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சது அதுக்கு என்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார் உண்மையாகவே ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது அது தாய் இறந்து அந்த மகன் உட்காந்து இது உண்மையாகவே ரொம்ப டச்சிங்கா இருந்தது அப்புறம் யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ட்ரெண்டிங்காக இருந்தது ஒரு சாங் வேற லெவலில் இருந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது அப்புறம் லாஸ்ட்டில் சாங் இருந்தது கொஞ்சம் முன்னாடி டைட்டில் இருந்திருந்தால் அது வேற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்ல சாங் அது வந்து கிளைமேக்ஸு டைமில் வந்து வச்சுருக்காங்க உண்மையாகவே கேமரா ஒர்க் வந்து வேற லெவலில் இருந்தது என்ட்ரி ரங்கராஜன் சாரோட அந்த ஒரு ஸ்டாமினா பார்த்தீங்கன்னா வேற லெவல் நிறைய கெட்டப்ஸ் பண்ணியிருக்காரு ஒரு ஆர்டிஸ்டாக நான் பார்க்குறேன் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பத்திரிகையின் மீடியா பீப்புள்ஸ் ஆதரவு கொடுத்து அவருடைய முயற்சியை வந்து பலனாக்கும் கேட்டுக்கிறேன் ஆண்டவனுடைய அருள் அவர்கிட்ட எண்ணிக்கை இருக்கும் சொல்லி இறைவனை வந்து வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் கயல் நான் சினிமா துறையில மேக்கப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படத்துக்கு மேக்கப் நான்தான் தான் பண்ணிருக்கேன் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது சடனா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணனும்னு சார் சொல்லும்போது நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் எனக்கு தயக்கமா இருந்தது ஏன்னா படத்தில் கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர் இது வந்து ஸோ அதனால் எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாகவும் தயக்கமாகவும் இருந்துச்சு அப்புறம் சார் வந்து எனக்கு நல்லா ஒரு ஒன்றால் முடியும்னு சொல்லி இதில் நடிக்க வச்சு எனக்கு எப்படி பார்க்கணும் எப்படி உட்காரணும் என்னோடய பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே எனக்கு வந்து ப்ராப்பராக எனக்கு அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க ஸோ அவர் சொன்ன மாதிரி நடிச்சிருக்கேன் அவர் எதிர்பார்த்துருக்கோம் அந்த எனக்கு தெரியல நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேம் சார் சார் கூட எல்லாருக்கு எல்லாருக்குமே நான் தான் மேக்கப் பண்ணுவேன் ரொம்ப ஸ்வீட் எல்லோருமே படம் ஓவரால் வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சார் எல்லாருக்குமே நான் தேங்க்யூ பண்ணிக்கிறேன் இங்கே வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் தேங்க்யூ ஸோ மச் தலை தாய்க்கு என் முதல் வணக்கம் இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை துறை இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாந்த வணக்கங்கள் நன்றிகள் ஏன்னா ஃபோன் டைம் வந்து ஆடியோ லான்ச்சில் நான் எதிர்பார்க்கல நான் ஒரு சாதாரண ஒரு நடிகன் சாதாரண ஒரு மாணவர் என்னை வந்து இந்தளவுக்கு வந்து பேசினால் கொஞ்சம் எமோஷனாக ஆகிறேன் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க ஏன்னா இந்தளவுக்கு வந்து எனக்கு பப்ளிசிட்டி கொடுத்தது நீங்கள் தான் ஏன்னா எனக்கு யாரும் பின்னாடி யாருமே பப்ளிசிட்டி கிடையாது எனக்கு இதே மாதிரி இந்த இதையும் நான் எதிர்பார்க்குறேன் ஒரு நல்ல அளவில் எனக்கு இந்த ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறோம் ரொம்ப போராடி வந்திருக்குறோம் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்துல எங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் எனக்கு எந்த என்ட்ரி சீட் கொடுத்தா தான் நான் திரையுலக வாழ்க்கையிலேயே நான் பயணம் பண்ண முடியும் வேறு யாரும் இல்லை எனக்கு முக்கியமான நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லலை நான் நிகில் முருகன் சாருக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்தளவுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி நேற்று நியூஸ் செவன் செவன் சேனலில் போட்டது நான் நான் எனக்கு ஒரு சாதாரணமானவனுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மீடியா எனக்கு சப்போர்ட் பண்ணுன்றது மிகப்பெரிய மிகப்பெரிய பலமாக இருக்குது ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் ப பதினெட்டாம் தேதி படம் ரிலீஸ் பிளான் பண்ணிட்டேன் படம் அந்த தேட்டர் கிடைக்கல அதுக்கடுத்து மே இருபத்தி மூணு அப்பயும் தேட்டர் கிடைக்கல ஓகே என் திரையுலகஹாசன் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் படத்தோட நம்ம படமும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தக்களிஃபோட நான் வந்து வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ண ஆறு டேட்டும் போட்டேன் நான் அப்போயும் தேட்டர் கிடைக்கல எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையும் வந்திருக்கிறேன் தேட்டர் கிடைக்கிறதுல நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு ஆறாம் தேதி நான் ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் பண்ணிட்டேன் எல்லாமே பண்ணிட்டேன் ஆனால் எப்படி எங்கே போனாலும் தேட்டர் பிளாக் பண்ணி வச்சுருக்குறாங்க அதை ஏன் அப்போ இப்படி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறது அவங்க படமும் வரட்டும் நான் வேணாம்னு சொல்லலை என் தலைவன் படம் உலக நாயன் கமல்ஹாசன் படம் வரும்போது என் படம் வரும் நான் ரசிகன் முப்பத்தாறு வருஷமாக தீவிர ரசிகன் சிறு சின்ன வயசுல விவரம் தெரிஞ்சிலிருந்து அவரை மட்டும் கமல் என்ற மூன்று வார்த்தையும் மட்டும் நான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில நான் முப்பத்தாறு வருஷமாக சின்ன வெற்றி விழா படம் வந்ததுலேருந்து அவர் போஸ்டர்ல காலில் எழுந்திரிச்சு முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன் அதில் எந்திரிக்கும் போது அவர் பேசு முடிச்சிட்டு தான் நான் இது பண்ணுவேன் தூங்கும்போது அவரை பார்த்துட்டு தான் தூங்குவேன் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் நம்புவிலாம் தெரில அவரை பார்த்துட்டு தான் எந்திருப்பேன் அவர் போஸ்டரை பார்த்துட்டு தான் எந்திருப்பேன் அவரோட இதை இன்றைக்கி மொபைலில் நான் பார்த்து போது அவரை நான் பார்த்துப்பேன் தூங்கும்போது அவர் பார்ப்பேன் அப்படி நான் நேசிக்கிற என் தலைவன் படம் வரும்போது நான் ரசிகன படம் வரும்போது எனக்கு எப்படி இருக்கும் அதை விட அவர் ப்ரீசக்ஸ் வேறு என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போனால் தேட்டரை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கேன் அது ஏன் அப்படின்னு எனக்கு புரியல அவங்க படம் வரட்டும் நான் வேணான்னே சொல்லலையே எங்களுக்கு குறிப்பிட்ட தேட்டரை ஒதுக்கி கொடுங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க எல்லாரும் என்ன போல பல தயாரிப்பாளர்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு போராடி தேட்டர் கிடைக்கல தேட்டர் கிடைக்கல ஓகே அப்ப நம்ம ரெட் ஏதாவது பட ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிட்டோம் இங்க வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்கம் பார்க்கலாம் அப்படின்னா மற்ற பெரிய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸ் எஃப்எம்எஸ் ரைட்ஸ் முன்னாடியே வித்துடுறாங்க அவங்களை வந்து எந்த இப்போ எந்த படம் தோல்வியடைஞ்சாலும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல சொல்றேன் லாஸ்ட் கிடையாது அவங்க நாங்க அப்படி இல்லை ஒரே வார்த்தை சொல்றாங்க தேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க அப்புறம் நாங்க வாங்கிக்கிறேன்ன்றாங்க இன்றைக்கி வரைக்கும் எஃப்எம்ஸ் இருந்து வைக்கலனாங்க ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க வாங்கிக்கிறேன்ன்றாங்க நீங்க ரிலீஸ் பண்ண போட தேட்டர் கிடைக்கலைன்றாங்க வெட்ஜன் வெட்ஜ் மூவிஸ் போகணும்னு அப்படி போறோம் அப்படின்னா அங்க வந்து சின்ன படங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல படம் தரம் இல்லையான்னு எனக்கு சொல்லுங்க படம் தரம் இல்லைன்னா நீங்க சொல்ற பட நான் கேட்குறேன் இன்னைக்கு ஆபாச காட்சி நான் படத்தில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒன்று ஒன்று நினைச்சேன் ஆபாச காட்சிகள் வரக்கூடாது கீர்த்தனமான வயசு அவசரங்கள் வரக்கூடாது டபுள் மீனிங் டைலாக் வரக்கூடாது இதில் தான் ஏன்னா ஒரு அம்மாவும் ஒரு வயசு பையனும் போய் ஒரு படத்தை பார்க்கணும் ஒரு அப்பாவும் ஒரு வயசு பொண்ணும் போய் ஒரு படத்தை பார்க்கணும் அவங்க ஒரு விரசம் இல்லாமல் ஒரு ஆபாசம் இல்லாம அவங்க ரசித்து சினிக்கணும் அந்த படத்தை இப்போ எப்படி இருக்குது இந்த படங்கள் உட்கார பார்க்க முடியுதா அந்த கோபத்தில் தான் எல்லாருமே சொன்னாங்க அந்த மாதிரி கிளாமர் வை கிளாமராடி எப்படி நம்ம கதை ஸ்ட்ராங்காக இருக்கும் போது ஏன் அந்த கிளாமர் தேவைப்படுது நான் கதையோட தான் தேவைப்படுற கிளாமரை வைக்கலாம் இது இப்போ ரொம்ப ஆபோசமாக ரொம்ப டபுள் மீனிங்காக பார்க்கவே முடியல இன் திரைப்படம் நான் வந்து எடுத்திருக்கிற அந்த படம் வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்ல தரமான படம் இது பிடிக்குதா உங்களுக்கு பிடிக்கலான்றது உங்களோட சாய்ஸ் ஏன்னா பத்திரிகையாளர் உங்கள் கையிலையும் தமிழக மக்கள் கையில்தான் இதோட இது இந்த வெற்றியும் உங்கள் கையில் தான் இருக்குது ஆனா படத்தை சரியா தயாரிக்கணும் என்னோட கையில இருக்கு இல்லையா நான் சரியான முறையில் நான் தயாரிச்சிருக்கிறேன் நான் இப்படி எல்லாம் நான் பண்ணி எல்லாத்தையுமே நான் கொண்டு வந்து வச்சேன்னா சின்ன படங்களை வந்து வாங்க மாட்டோம் போட்டிக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா நீங்களும் வாங்க நாங்களும் வரோம் நீங்க ஐநூறு தேட்டர் வாங்கினா எனக்கு ஒரு நூறு தேட்டர் கொடுங்க அப்பதான் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியும் யார் பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு தெரியும் எங்களுக்கு களத்திலேயே வந்து ஒரு ஓட்டப்பந்தி நடக்குது நீங்க எல்லாம் முன்னாடி ஓடுறீங்க நான் வந்து என்னை காலை கட்டி விட்டா நான் எப்படி சார் ஓடுறது நான் எப்படி ஓடுறது தவழ்ந்து தவழ்ந்து வந்துருக்க சார் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு தவழ்ந்து தவழ்ந்து வந்திருக்கிறேன் நான் ரொம்ப ரொம்ப போராடி இந்த இங்க வந்து இது எனக்கு இது போகுது சார் இங்க வந்து பாட்டு உகதா இருக்கு நிக்கிறேன் நான் அவ்வளவு வழிகள் சார் எனக்கு எங்க போனாலும் படத்தை வாங்க மாட்டேன் எங்க ஏன் படத்தை நீங்க வாங்க முடியும்னு சொல்ல முடியும் படத்தை நீ வந்து பார்க்கவே இல்லையே படத்தை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க சரியில்லை ஏதாவது தப்பா இருக்கு நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன் ஆனா பெரிய நடிகர் எப்படி இருந்தாலும் நீங்க வந்து இன்னைக்கு நான் சொல்ல விரும்பல நிறைய படங்கள் போய் பார்க்க முடியலன்னு சொல்றாங்களே இன்னைக்கு என் படம் ஆறாம் தேதி வந்திருந்தேன்னா என்ன என் தலைமை கூட எங்க வந்திருக்கும் போது அது எப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம் இன்னைக்கு வர்ற வாரம் அந்த படம் ரிலீஸ் ஆகுது பத்திரிகை உள்ள நண்பர்களாகி நீ எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணும் ஆதரவளிக்கணும் நான் ரொம்ப வழிகளை தாண்டி வந்திருக்கிறேன் நீங்கள் மட்டும்தான் எனக்கு எல்லாமும் எல்லாமும் நினைக்கிறேன் நான் ஏன்னா எனக்கு வந்து இப்போ வெளியூர்லேயோ எந்த ஒரு படம் செலவு பண்ணி எனக்கு பப்ளிசிட்டி பண்ணால் எனக்கு இல்லை சோர்ஸ் இல்லை அதே மாதிரி இன்னொரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து முந்நூறு கோடி நானூறு கோடியில் ஐநூறு கோடியே தயாரிக்கிறாங்க தயாரிக்கும் போது நம்ம மக்கள் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்ற ஒரு ஐநூறு ஆயிரம் கோடி அடிக்கணுன்ற பயங்கரமான ஆசைப்படுறாங்க நானும் அதை வரவேற்கிறேன் ஆனால் அப்படி நீங்கள் வந்து ஜெயிச்ச பிறகு அந்த பணத்தை ஒரு தனிநபர்ல எடுத்துட்டு போறீங்க என் திரையுலகம் ஒரு என் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அவங்க தானே இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அவங்க தானே பார்க்க வைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன சார் பண்ணீங்க ஒரு லாபத்தில் குறிப்பிட்ட பர்சன்ட் கொடுங்க இன்னைக்கு ஐநூறு கோடி செலவு பண்றீங்க ஒரு ஆயிரம் கோடி வருது இந்த கோடிகள்ன்றது உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம் எங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் அந்த பணத்தை நீங்க மக்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க சார் இப்போ வந்து ஒரு படம் தயாரிக்கிறோம் இவ்வளவு தயாரிச்சிருக்கோம் பப்ளிசிட்டி வரைக்கும் மீடியாவை தேடுறீங்களே பத்திரிகை பத்திரிகை துறையை தேடுறீங்கள படம் முடிச்ச பிறகு விட்டுறீங்களே அடுத்த படத்தை தான் திரும்ப வர்றீங்க படம் முடிச்ச பிறகு இவ்வளவு செலவு பண்ணிருக்கா இவ்வளவு வந்திருக்குது எனக்கு இந்த சினிமாவை சார்ந்தவர்களும் மக்கள் வந்து அவ்வளவு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க இந்த கொடுப்போம் அள்ளி கொடுப்போம் இருநூறு கோடி கொடுக்கலாம் என்ன கெட்டுப்பா போகுது டக்குனு ஒரு படம் வந்தோமே ஒரு நூறு கோடின்றா இருநூறு கோடின்றா ஏன் எதுக்கு மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க சினிமா துறைக்கு நீங்க என்ன பண்ணீங்க நீங்கள் இதை பண்ணாலே நாடு ஆட்டோமேட்டிக் நல்லா இருக்கும் அதான் மிகப்பெரிய வார்த்தைகள் ஏதாவது பேசியிருந்தா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாதீங்க எனக்கு மனசுலுக்காக வழிகளை தான் நான் சொல்றேன் நான் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக கொண்டு வரணும் அந்த படத்தை நன்றி ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் ம்

அவங்க சிங்கிள் சாட் ஒன்று இருக்குது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க சிங்கிள் சாட் ஒன்று இருக்குது பார்த்துருப்பீங்க பன்னெண்டு சிங்கிள் சாட்டு அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க் இருக்கீங்களா சுருதி நாராயண் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர் நான் அவங்கள இந்த இந்த சம்பவங்கள் இப்போ நடந்தது எனக்கு தெரியாது ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க நான் வந்து நான் ஆடி ஆடிஷன் வைக்கும்போது அப்படியே ஒரு மீன்காரியாக பண்ணால் புடவை எடுத்துகிட்டு வந்து மீன்காரியை நடித்து காட்டினாங்க அவங்க அந்த பெர்ஃபார்ம் பார்த்து அதை எடுத்து கொண்டு வரும்போது சிங்கிள் சாட்டில் அவங்க பட்ட கஷ்டம் அதை நான் லைவாக பார்த்துருக்குறேன் நான் அந்த வழியை இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிற ஒரு அவப்பெயரோ தப்பா எடுத்துக்குறாதீங்க சுருதி அந்த அவ பேர் மாறணும் அவங்களும் ஒரு பொண்ணு பொண்ணு தானே தப்பு பண்ணா மனுஷனே கிடையாதுங்க தப்பு பண்ணா மனுஷனே கிடையாது ஒரு தவறு நடந்துருச்சுங்க அத பொண்ணை வாழ விடுங்க எல்லாருமே வாழட்டும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் அதனாலதான் போட்டா அதை நீங்க பார்த்துருப்பீங்களா நீங்க சொல்லுங்க அது உங்களுக்கு தெரியும் நீங்க யாருக்குமே படம் காட்டலை உங்களுக்கு காட்டியாச்சு உங்களுக்கு தெரியும் என்னடா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன் எப்படி பண்றீங்க நீங்களே ப்ரோமோஷன் இருக்காங்க நடி வந்துட்டாங்க இன்றையதோ அவங்க சூட்ல இருக்காங்க சார் ஹோட்டல் சூட்ல இருக்காங்க அதனால வர முடியல சார் ஏத்துக்கு பயங்கரமான பெர்ஃபார்ம் கொடுத்தாங்க எனக்கு நான் எப்படி சொல்றேன்னா அவங்கள நான் கோரசோல எனக்கு எல்லாம் தெரியும் சார் நான் சொல்லல சரி சார் ஏன்னா அவங்க கேம் சார் போட்டுக்குறோம் நாம